கோபால்ஜி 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 எங்கும் கோபால்ஜி இந்து சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம் இங்கே நம்ம எல்லாம் தலைமையேற்றி நடத்தி அவர் வழியிலே நம்ம சென்று செல்ல வைத்துக் கொண்டிருக்கும் நமது தலைவர் ஐயா கோ அவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் நான் கோபால்ஜி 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 சொன்ன காரணமே நம்மள் எல்லாத்திலையும் இந்துக்களாகி நம்ம ஒவ்வொருடைய இதயத்திலும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் மனிதனும் தெய்வமாகலாம் அதுக்கு எடுத்துக்காட்டு அவர்தான் ஏனென்றால் மனிதனாக வாடும்போதே தெய்வமாகி தெய்வம் எந்தெந்த வேலைகளை செய்ய வேண்டுமோ அத்தனையும் அவர் செய்தார் இந்துக்கள் மதம் மாற்றம் என்பது எவ்வளவு மோச மதம் மாற்றம் என்பது எந்த தேச அபாயமோ அதை நிறுத்தினார் வேலூரில் தரகண்டேஸ்வரர் கோயில் அமைத்தார் ஓடாத தேரை ஓட்டினார் ஸோ அவர் தெய்வம் தானே இன்னும் நம் மனதுக்குள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் பொதுவாக நான் என்னுடைய தொழிலுக்கும் இந்த இந்து மொழிக்கும் சம்பந்தம் இல்லை இல்லையே என்று நிறைவேறி நினைப்பார்கள் அதுவர நான் பிறந்தது நாகர்கோயில் அவர் சிறுவயதிலேயே நான் அவரை நான் எங்கள் ஊருக்கு வந்து பேசும்போதெல்லாம் நான் நான் பார்த்திருக்கிறேன் மண்டைக்காடு கலவரும் போது ரொம்ப சின்ன பையன் நான் ரொம்ப ரொம்ப சின்ன பையன் அப்பவுமே இதனை அவரை ஈர்த்தவர் சிறுவயை ஈர்த்தவர் சூழ்நிலையில் நான் திரைப்படத்தில் பல படங்கள் நடிக்கவும் செய்து கொண்டேன் அப்பொழுதும் இருந்தார் அந்த எப்போது அந்த சிந்தனை தூண்டப்பட்டது என்றால் வெங்கீஸ்வரர் கோயில் திருக்கோயில் வடபிள்ளை என்று கேள்விப்பட்டிருப்பீங்க வெங்கீஸ்வரர் திருக்கோயில் அந்த கோயில் குளத்தை எல்லாருமே சூறையாடப்பட்டு கடைகள் கட்டி எல்லாம் இருந்தார் அப்போ நான் ஒரு நாள் சூட்டி முடிச்சு நை ஒரு மத்தியானம் ஒரு அரை போது அது பக்கத்துலயே வீடு ஒரே போலீஸ் பந்தோஸ்து என்னன்னு கேட்டா கோயில் குளத்தை திரிவிட்டாங்க அதற்கு முன்னாடியே நாங்கள் அந்த கோயில் நாங்கள் கோயில் சின்ன சிறுவாளர்களை அந்த வங்கி சுவர் கோயிலை நாங்கள் பாதுகாத்து செடிகளாக வைத்து பராமரித்து வரும்போது அந்த குளம் இல்லையே இந்த வருத்தம் எங்களுக்குள் இருந்தது அப்போதுதான் நாங்கள் கோபாஜி வந்து பெரிய ஊருடன் இருந்து அந்த குளத்தை மீட்டினார் அப்போதுதான் அவர் மேல் எனக்கு மிகப்பெரிய ஈர்ப்பு ஏற்பட்டது ஓ இப்படி ஒரு மனிதனா இவர் கண்டிப்பாக சந்திக்க வேண்டும் என்ன அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பை எப்படி போக வேண்டும் அவரை அணுக வேண்டும் என்ற விஷயம் எனக்கு தெரியவில்லை ஒரு காலத்தில் அவரை எப்படியோ நான் சந்தித்தேன் ஒரு ஜெமினி என்ற ஒரு நண்பர் அவரது மாவட்ட மாவட்டத்தில் இருக்கார் அவர் மூலமா நான் சந்தித்தேன் சந்திக்கும் போது நான் உள்ளே அவரை அவரவே உட்கார்ந்து அமர்ந்து போது என்னை அமர சொன்னார் எதுவுமே பேசவில்லை கவர்ந்து கொண்டே இருந்தார் நான் என்னமோ நான் சினிமாவில பயங்கர பவான் ஜாம பவான் ஹிந்தி ஹிந்தி தெலுங்கு கன்னடா எல்லாம் கேட்டேன் அப்பமே ஒரு முன்னூறு படம் பண்ணிட்டேன் இவரையும் மதிக்கவே மாட்டேங்கிறார என்ன எழுதிட்டு இருக்கிறாரு சொல்லிட்டு அவர் பேச பார்த்தார் மறுபடியும் நான் அப்படியே பொட்டி போக மாதிரி உட்கார்ந்துருக்க உடனே ஒரு பத்து இடம் கட்சி தான் எந்த ஒரு அப்படி கேட்டார் வேற எதுவுமே கேட்கல நாகர்கோவில் அதான் இப்படி அப்படின்னா எப்படி அதான் இப்படி எத்தனை பசங்க நாலு பசங்க எத்தனை பசங்க ரெண்டு ரெண்டு டக்குனு ஸ்டூடண்ட்ஸ் ஓ வீட்டை மா அப்படின்னாலும் பார்க்குறாங்க வீட்டில் தான் இருக்கேன் சரி போயிவிட்டு வா அப்படின்னார் இதே வந்து ச இந்து மனு வந்து பொறுப்பு கொடுத்து வாங்க மரியாதை கொடுக்கும் இது விஷயங்கள்லாம் கிடைக்குதுன்னு பார்த்தா இது போயிட்டு வானே அசார்த்தை சொல்லிட்டான உடன கூட்டோடுங்க சொல்லிட்டு அந்த போட்டோவில் எடுத்துட்டு நான் போயிட்டேன் சேர்ந்துட்டேன் சேர்ந்ததுக்கப்புறம் எனக்கு இருந்தாலும் அவர் மேலே ஏன் நம்ம அதாவது கனல் கண்ணன் கால்சீட்டு கிடைக்காம இருக்கு கிடைக்குமாறது ரஜினிகாந்த் வெயிட் பண்ணுறாரு சிரஞ்சி வெயிட் பண்ணுறாரு சிரஞ்சி மூணு நாள் வெயிட் பண்ணுறாரு இவன் இவங்க என்ன நம்ம மதிக்கவே மாட்டேங்கிறேன் இல்லையா அது மனுஷன் அவர் அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனை அதாவது ஒரு அவரை பார்க்கும் போது எனக்கு கடவுளா தெரியாது ஸோ எதோ ஒரு இருக்கு போலாம் சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு இருபது நாள் கழிச்சி நான் நான் அதுக்குள்ள என் வீட்டுல என் எல்லாம் அவருடைய ஃபோட்டோ அவருக்குள்ள இருக்கிற ஃபோட்டோ ஃபேமிலி போட்டோ எல்லா ஃபேமிலியோட இருக்கிற ஃபோட்டோ அவருக்கு ஒய்ஃப் எல்லாம் எடுத்துல வச்சுட்டேன் மாட்டி வச்சிட்டேன் ஒரு பதினஞ்சு ஆறு கழிச்சு பயிட்டர்கள் இருக்குது என்னை கூப்பிட்டாங்க நான் போயிட்டேன் நான் உட்கார்ந்து நான் தரையில உட்கார்ந்துருக்கேன் உட்கார்ந்த போது யார் அவர் உள் ரூம்ல இருக்காரு யார் வந்திருக்காருன்னு கேட்டாங்க அப்போ கரண் கிழ அவலை வந்துருக்காரு அப்போ நான் ஒரே விஷயம் தெய்வம் தெய்வமாகலாமல் இருக்கான்ல உனக்கு இன்னும் நிறைய சம்பாதி இருக்க வழி இருக்கு நீ போய் வேலையை போய் பாரு அப்படின்னா அதாவது நீ எதுக்கு அங்கே உட்கார்ந்து இருக்க இங்க உட்காரு அந்த பைட்டக்கு முடிஞ்சு போறதுக்கு அப்புறம் நான் சாப்பிட்டு போய அப்படின்னா நான் சாப்பிட்டு நான் வெளியே கார்ல ஏறும்போது யோசிச்சேன் என்னோட வயசு கம்பி நிறைய படங்கள் இருக்கு நிறைய சம்பாதிக்க எண்ணத்தில் அவர் என்னை கொஞ்சம் ஒதுங்கி மனிதன் என்னோட இழப்பு ஏற்படும் இருந்தாலும் அவருடைய நான் அவருடைய அவர் மாதம் ஒரு முறை கட்டாயம் அவருடைய தெளிவுபடுத்தத பேசுவார் ஒரு நாள் போன் வந்துச்சு ஐயா எங்க இருக்க சொல்லுங்க நான் இப்போ இந்து ஊர்ல இருக்கேன் அப்படின்னு ஓ சரி அது ரொம்ப குளிர்மே அப்படின்னா ஆமாம் சரி வரும்போது இது கம்பெனி மட்டும் வாங்கிப்போம் அப்படின்னு நான் ரெண்டு ஒரு கம்பெனி வாங்கிவா எனக்கு ஒரு கம்பெனி கேட்கறது நான் நாலு அஞ்சு கம்பெனியில் பேக் பண்ணி எடுத்து தைக்கி சொல்லிட்டேன் அப்புறம் இந்த நான் கடவுள்னு ஒரு படம் எடுத்தாங்க அந்த டைரக்டர் பேர் என்ன ஸோ பாலா அப்படி நான் பேசுகிறோம் உடனே பேசுகிறேன் நான் உடனே பாலா போட்டு ஃபோன் பண்ணி அப்போ அந்த கான்ஃபரன்ஸில் ரொம்ப கஷ்டம் கம்யூனிகேட் பண்ணி இப்படி பேச வச்சுட்டேன் பே வச்சுக்கும்போது நானே அந்த நான்கு படத்தை பார்க்கல இவரையே பார்க்க சொன்னா சொல்லிட்டு நான் மறுபடியும் இங்கே வந்து நிறைய அப்போ சீட்டு தான் ஒன்று எடுத்து பார்க்கும்போது ஓ அவர் கரெக்டாக ஒரு விஷயத்த தான் அனலைஸ் பண்ணுறாரு அதுக்கப்புறம் ஒரு நாள் போகும்போது முதல் அடி உன் அடி பெரிய அடியா இருக்கணும் என்ன சீக்கிரம் இருக்குதுன்னு எனக்கு தெரியாது முதல் அடி உன்னோட அடி பெரிய அடியா இருக்கணும் அடிச்சா அவன் மேலே எந்திரிக்கவே கூடாது அப்படின்னு இந்த பாயிண்டே நல்லா இருக்கலாம் நமக்கு இது சூப்பர் சேரி வச்சு அது மைண்ட்ல அன்னைக்கு தான் என்னையும் உடன்பாடு அதிகமா ஈடுபடையும் இந்து வேலையில் இருக்கிறனால பழுது காரணமா தொழில் விஷயமா டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க அப்படி இந்த கால எனக்கு எனக்கு நான் நாகர்கோவில் அது என்னுடைய சொந்த ஊருக்கு போகிறேன் ட்ரிவன்ட்ரல் ஏற்பாட்டில இருந்து நான் போயிட்டு இருக்கும் எவரி நூறு அடிக்கு ஒரு சர்ச்சை நூறு அடிக்கு ஒரு சர்ச்சை நூறு அடிக்கு ஒரு சர்ச்சை இருந்தது இது என்னது இது ஒரு யூரோப்பு நாடா நான் யூரோப்பில் போயிருக்கேன் அங்க கூட ஒரு ஊருக்கு ஒரு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் பத்து கிலோமீட்டருக்கு ஒரு சர்ச்சை தான் இருக்கும் இங்க இருந்தால் நூறு அடிக்கு ஒரு சர்ச்சை இருக்கு தெரியவே இல்லை அப்ப நான் எங்கே இவர் ஒன்னு நான் எங்க ஊர் கோயிலுக்காக வர அழைச்சிட்டு வந்து சீஃப் கெஸ்டாக கூப்பிட்டு வர ரொம்ப பெரிய மரியாதையுடைய நூறு விளக்குகள் ஆயிரம் கும்பம் யானை கொண்டு கூட்டு போய் பெரிய விசேஷமா பாய்க்கு எடுத்தேன் அப்போ கேட்டேன் ஐயா நீங்க சொன்னீங்க முதல் அடி நம்ம பெரிய அடியா இருக்கணும் அது எந்த அடின்னு என்ன சொல்லவே இல்லை கேட்டேன் அப்படியா யோசிச்சு அது ஒரு அதாவது ஒரு மனிதன் எவ்வளவு ஒரு இல்லைன்னா இவ்வளவு பெரிய இயக்கத்தை கண்டிப்பாக உருவாக்க முடியாது அதாவது நான் ஏன் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு நான் வந்து இவ்வளவு திரைப்படங்கள் இருக்கு இன்னும் எனக்கு நான் நாளைக்கு பெங்களூர் போனேன் நேற்று தான் ஊர்ல இருந்து வந்தேன் எதுக்காக எங்க ஓடி வந்தேன் அந்த இயக்கத்தை என்ன எவ்வளோ அவனுடைய ஈர்ப்பை என்ன கொண்டு சேர்த்துருக்குன்னா ஒரு சிந்தனை பார்க்கலாம் நாம நாமளா இருக்கிறது பத்தாது நம்மளை விட்டு போனவங்க எல்லாம் கூப்பிடணும் அதுதான் கண்ணா ஐயா அதை செய்யணும் அதான் ஸோ இது ஒரு பாயிண்ட் இல்லை அப்படின்னா அப்புறம் எதுக்கு நான் கேட்டேன்னா இந்த முதலடி நாம நாமளாக இருக்கிற ஒரு பஞ்சு இருக்கு இல்லையா அப்புறம் ஒரு மலையாள படத்துக்கு ஷூட்டிங் போயிருந்தேன் சமீபத்தில் கடுவான்னு ஒரு படம் இது ஒரு வேற சப்ஜெக்ட் அதனால நீங்கள் கே அதாவது எது அவை பரவாயில் சொல்லாதீங்க நான் வந்து ஏன்னா அவர் சொன்ன ஒரு அடி இருக்குல்ல நம்ம முதல்ல அடிக்கிற அடி பெரிய அடி அறக்கொள்றது ஸோ அந்த படம் ஒரு கிறிஸ்டானிட்டி சம்மந்தப்பட்ட ஒரு கிளைமேக்ஸ் இருக்கிறேன் ஃபைட் ஈரோடு வந்து உள்ளே சண்டை போடுவார் அடிப்பார் அது ஃபேமிலியில் குத்து விட்டு குத்துல திருவா அவங்க கோயில் அவங்களுடைய கல்ச்சரலோட ஃபைட் அப்போது அந்த கத்தலிக் பீப்புள் வந்து ஊரில் வருவாங்க இல்லையா சிலுவை எல்லாத்துக்கு மெழுகு வத்தி ஏற்றிட்டு அந்த மாதா சிலை கொண்டு வருவாங்க சி எஸ்நாத சேர அந்த சிலைகள்லாம் வந்துட்டு இருக்கு அந்த ரைட்டர் வந்து அந்த படத்தோட ரைட்டர் ஒரு மிகப்பெரிய ஒரு கிறிஸ்டின் அவர் அவர் பேர் நான் சொல்ல விரும்பல அவர் வந்து லைன் செட்டப்லாம் பண்ணுறாரு இந்த சிலை முன்னுதும் நான் உட்கார்ந்து அப்படியே பார்த்துட்டே இருக்கிறேன் அந்த அவர் இந்த ரைட்டர் வந்து கருப்பா இருப்பாரு ஜீன்ஸ் பேண்ட் ஒரு கிழிஞ்சி போன ஜீன்ஸ் பேண்ட் வெஸ்டர்ன் கல்ச்சர்ல இருக்காரு அங்க ஏசுநாத நான் பார்த்தேன் இவருடைய மூஞ்சி அந்த சிலையுடைய மூஞ்சி நான் கம்பேர் பண்ணி பார்க்கும் நம்ம கலாச்சாரத்துக்கு ஒட்டாத ஒரு முகம் அந்த கலாச்சாரம் எப்படி நம்ம நாட்டுக்குள்ள வந்துச்சு நான் யோசிச்சேன் அப்ப நம்ம அடிக்கிறடி முதலடி ஸ்ட்ராங்கா இருக்கணும் இங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோமே சொல்லி அந்த ரைட்டர் நான் கூப்பிட்டேன் சார் நீங்க கதை சூப்பரா பண்ணிருக்கீங்க எல்லாம் அந்த என்ன அண்ணன் தம்பி சண்டை இந்த அண்ணன் தம்பி சண்டை வரும் நம்ம கலாச்சாரம் நம்ம தான் சார் இருக்கும் சொத்து தாரர் அத்து தாரர் அந்த தாரர் இருக்கும் போது இந்த இங்க கொண்டு வந்தீங்க இது இது இல்ல இல்ல இந்த பிரம்மாண்டத்துக்காக ஒரு ஒரு கோயில் நடக்கும் திருவிழா என்று சார் இந்த கோயில் திருவள்ளவன் நம்ம ஒரு மாரியம்மன் கோயில் மாதிரி வச்சுக்கலாமே ஒரு கரகாட்டம் ஒயிலாட்டம் எல்லாம் வைக்கலாமே ஏன் நீங்க இதை வச்சிருக்கீங்க இது எந்த கல்ச்சர் என்னோட கல்ச்சர் உனக்கும் அந்த மேரியோட மூஞ்சுக்கும் மேட்ச் ஆகுதா பாரு அப்படின்னா அவர் உடனே அவருக்கு அவர் அது வரைக்கும் அவர் ஒரு ரைட்டரு மார்க்கெட்ல ஒரு ரைட்டரு பக்கத்தை சாதிக்கிற சாதிக்கிற டைரக்டர் சொல்லிட்டார் சாதிக்கிற டைரக்டர் இந்த கேள்வி கேட்ட உடனே டைரக்டர் அப்படி இதே போயிட்டார் ஏன்னா அவர் ரொம்ப நாள் கட்சி படம் பண்றாரு இந்த ரைட்டர் ஹார்ட் ஆஃப் த ரைட்டர் இது மேட்ச் ஆகுதா சார்னு கேட்டோன்னா அவர் உடனே கடாச அது என்ன சொல்றீங்க சார் நமக்கு மேட்ச்சார ஒரு சம்மந்தத்தை ஏன் சார் வைக்கிறீங்க இதுவே தானே எனக்கு அது உடன்பாடே இல்லை சார் உடனே அவர் வெளியே போயிட்டார் போய்

ஏன்னா திரைப்படங்கள் சமீப காலமாக அதாவது நம்மளுக்கு நம்ம எல்லாருமே இந்து என்ற ஒரே ஒரு இனத்தோட நம்ம வாழ்கிறோம் நம்ம இந்துடா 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 இந்த ஜாதியை வைத்து மதம் மாற்றினா நீ வந்து பார்வர்டார சொல்லி ஒரு ஒரு புது சட்டம் கொண்டு வந்து நம்மளையெல்லாம் எல்லாம் ஒரு முட்டாத்தனமாக இருக்காங்க அது சமீபத்தில் மிக சீக்கிரமாக படங்கள்ல நடந்துட்டு கொண்டிருக்குது ஏன்னா கேட்டாவெல்லாம் பெரிய டேரக்டர் அந்த டேரக்டர் ஏன்னா அந்த சினிமாவுக்குள்ள இந்த கலாச்சாரம் எப்படி வருதுன்ற விஷயத்த நான் உங்கள்கிட்ட சொல்றேன் ஏன்னா சினிமா பார்க்கும்போது அந்த உணர்வு உங்களுக்கு வரணும் எவன் ஒருவன் சின்ன பிள்ளையார கூட கஷ்டம் கிண்டல் பண்ணுற நம்ம உடனே அதுக்கு எதிர்ப்பு தெரிவி இருக்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு நான் கொள் சொல்றேன் ஏன்னா அது வரணும் ஏன்னா முன்னாடி வந்து பிள்ளையார் ஆட்டு போற மாதிரி பிள்ளையார் மாதிரி போற மாதிரி அப்படின்னு சொல்லவே கூடாது ஏன்னா சுவாகனு சொல்றான் சுவாகன் சொல்லவே கூடாது இதே இது கிருஷ்ண சொல்லுவானா ஒரு துளுக்க சொல்லுவானா சொல்ல மாட்டான் ஏன்னா நம்ம இந்துக்கள் சிதறி கிடப்போம் அதுக்குதான் கோபாஜி போன்றவர்கள் நம்ம சேர்த்து வச்சிருக்காரு ஆனால் நம்ம சேர்ந்த அத்தனை பேருமே நம்ம இந்துக்கள் ஒரு சிலையும் கூட ஒரு புல்லாவும் கூட கூட நம்ம ஆதாயத்துக்கு கூட நம்ம யாருமே ஒரு சின்ன கிண்டல் கூட செய்யக்கூடாது நம்ம ஸ்ட்ராங்காக முடிவெடுக்கணும் எடுக்கணும் கோபாஜியோட உத்தரமாரி இப்போ சொல்றதுக்கு அப்புறம் அருமையான தமிழகத்தில் இந்துக்கள் மத்தியில் மரமலர்ச்சி ஏற்படுத்திய வீரத்துறைக்கு வீர வணக்கம் செலுத்த வாருங்கள் அங்க வந்துட்டான் அங்க ஆனா நம்ம இன்னும் வரல அதுக்கு நம்ம என்னோட ஒற்றுமை தேவைப்படுது ஏன்னா திரையுலகில் சில பசங்க இருக்காங்க ஜாதி என்ற போர்வை வைத்து இந்துக்களை சார் எழுதிப்படுத்தும் அடி ஸ்ட்ராங்கா இருக்கணும் இது ஏன்னா நம்ம இந்துக்கள் இந்து ஜாதி வச்சு அடிக்கணும் ஏன் சொல்றான் ராமர் கோயில் கதிர்ஷ்டப்படும் போது நம்ம பாரத பிரதமர் சொன்னாரு இன்னைக்கு எல்லாரும் எல்லாரும் வீட்டுல விளக்கேத்துங்க இந்த பாரத நாட்டுல இருக்கிற அத்தனை மதத்திலும் வீட்டுக்கு விளக்கேத்துங்க அவன் எவ்வளவு எல்லாருமே இந்த பாரத நாடு தானே இந்த பாரத நாட்டுல வீடு கேட்டு இல்ல அதை ஒரு கிட்ட செய்யறான் இப்படி ஒரு ஆடியோ லாங்க சொல்றான் ஏன் சொல்ற பார ரஞ்சித் தான் சொல்றான் அவனை பத்தி என்ன சொல்றது என்ன சொல்ற அவன் சொல்லுகிறான் என்ன சொல்லுகிறான் நான் சீக்கிரம் இந்த பயிற்சியை முடிங்க ஆறு மணிக்குள்ள நாம் போய் விளக்கேத்த போனோம் விளக்கேத்துலன்னா அரெஸ்ட் பண்ணுவாங்க அந்த வீடியோவை நான் பார்த்தேன் ஏண்டா நீ வந்து இருக்கிறது இந்த நாட்டில் நீ பிழைக்கிறது எந்த எங்க கூட்டு போட்ட நாங்களும் பார்க்குற படம் பார்க்குற காசில் அதில் செவன்டி பை எயிட்டி பர்சன்ட் இந்துக்கள் பார்க்குற படத்தோட காசு நீ வாழ்கிற அந்த நாய் இவன் சொல்றா நான் சொல்லப்படலாமா இது எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கட்டும் சொல்லி நான் ஒரு ஒரு வாரம் கழித்து நான் இன்னொரு ஒரு ஒலி நாடா அதாவது ஆடியோ பங்க்ஷனுக்கு போகிறேன் அங்கே போகும்போது எனக்கு இது மைண்ட் உடனே என்னுடைய மனசில் உறுத்திட்டே இருக்கு இது எப்படி ஒரு சொல்வாங்க அப்பாதான் சொன்னேன் சமீப காலங்கள் திரைப்படங்களில் இந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வர ரொம்ப மோசமான விஷயம் ஏன்னா இப்பவும் சொல்றேன் கோபால் சின்ன முதல் அடி கரெக்டான அடியாக இருக்கணும் முதல்ல மயக்க பிடிச்ச பொதுவாக நான் பேசுகிறேன் யூடியூப்ல கூட இருக்கு சமீப காலமாக இந்துக்களை ஜாதி என்ற பொறுவையில் சில படங்கள் எடுத்து கேவலப்படுத்துறாங்க அதே பார் ரஞ்சித்தேதான் அவரு ஆறு மணிக்கு ராமஜன்ம பூமி கும்பாபிஷேகம் அன்னைக்கு ஆறு மணிக்கு எல்லாரும் வீட்டுல விளக்கத்துங்க சொல்லும் போது அவரு ஏத்த இல்லன்னா ஜெயலலுக்கு போவாங்க நான் கேட்டேன் ரஞ்சித்து உன்னுடைய பேர் என்னடா நீளம் புரொடக்ஷன் அந்த நீளம் யாருடைய கலந்தார் என் நான் கும்புற கிருஷ்ணனுடைய கலர் தான் அந்த கிருஷ்ணவையை அக்கும்பா செய்தா அந்த தலை வச்சு புறப்படுத்துற நாதரி பயணி உனக்கு எப்படி அதை பேசுவது கதை அன்னையோட பார்வை பேசவே விட்டார் நல்ல கேளுங்க ஏன்னா நம்ம முதல் நான் சொல்றேன் எனக்கு கோபாலஜி சொன்ன எது இது வந்து அதாவது அவரை வந்து பதினெட்டு வருஷம் இதுக்கு முன்னாடி பார்த்தேன் அப்ப சொன்ன உள்ள போக சொன்னது முதல் அடி சரியான அடியாக இருக்க வேண்டும் அப்படி சொன்னது புரிஞ்சுங்களா உங்களுக்கு ஸோ அதே மாதிரி அது மாதிரி அடி ஸ்ட்ராங்காக இருக்கணும் நிறைய பெஸ்ட்டாக டைம் இல்லை எப்போவுமே நம்ம காபிக்கு எப்பவுமே பவர் உண்டு மறந்துடாதீங்க அவரை மட்டும் என்னோடய என் பர்சனல் விஷயம் சொல்லப்போனால் என் வீட்டுக்கு சாப்பிட வந்துருக்காரு ஐயா வந்து வாங்க கார் வந்துச்சு செட்டப் வந்துச்சு என் மனைவி வந்து தன்னோட தந்தை இதுவளோ கேள்விங்க அம்மா எனக்கு இவருக்காக ஒருத்தர் வச்சுருக்கேன் தாங்கி பிடிக்கிறதுக்கு அவன் தாங்க தாங்கி பிடிச்சிருந்து உட்கார வைச்சாரு ஐயா நான் ஒரு கொஞ்சம் அதாவது பரபரப்பில் சைவ வேணுமோ அசைவம் ரெண்டுமே பண்ணி வச்சிருக்கேன் அப்படின்னா அப்படி மேலே பார்த்துட்டு உனக்கு எது பிடிக்கும் அப்படின்னாரு நான் எனக்கு தர்ம சங்கடமான கொஷ் அவரை பற்றி ஃபுல்லாகவும் தெரியாது எனக்கு சைவம் பிடிக்கும் அசைவம் பிடிக்கும் அப்போ சைவமே கொடு அப்படின்னார் சாப்பிட்டு முடிச்சுட்டு போகும்போது பசங்க எல்லாம் போயிட்டு இதே மாதிரி வீத கதைகள் எல்லாம் சொல்லி வாழ்த்து சொல்லிட்டு போனாரு அதுக்கப்புறம் நான் வந்து என் மனைவியும் நான் அடிக்கடி ஒரு மாதம் ஒரு தான் அவரை பார்க்க போவோம் அவரை காலத்தொட்டு கும்பிட்டு வருவோம் அவருக்கு தேவையான விஷயங்கள் நான் சொல்லக்கூடாது ஒரு தந்தைக்கு ஒரு மகன் எப்படி செய்வான்னு அந்த விஷயத்துல பண்ணி கொடுப்பேன் அது எங்களை உரிமையா ஃபோன் பண்ணியே கேட்பார் அது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது அவரு கடைசி நான் அவர் வாட்டி அவர் ஒரு சித்தர் அது ஒரு விஷயத்த சொல்லப்பாரு நான் ஒரு திரைப்படம் முன்னாடி ஃபர்ஸ்ட் ஒரு திரைப்படம் வேற ஒருத்த பேர்ல எடுத்தேன் ஜெயிச்சேன் ரெண்டாவது திரைப்படம் எடுக்கலாம் சொல்லிட்டு போயிட்டு இருக்கும்போது ஐயா என்னையா போயிட்டு இருக்கேன் அப்படின்னு கேட்டாரு ஒரு படம் நம்ம படச நம்மளே சொந்தமா ஆரம்பிச்சிடலாம் நேரு திரைப்படையும் அவர் லாபம் சமாளிச்சுட்டு போனா அப்படின்னா எதுக்கு எடுக்கிற வேணாமே அப்படின்னு நான் எல்லாருக்கும் அட்வான்ஸ் கொடுத்தாச்சு எல்லாரும் அட்வான்ஸ் கொடுத்துக்க வேணாம்ன்றாரு ஒரே டவுட் நான் ஒய்வு பேசுனேன் வேணாம் சொன்னாரு அட்வான்ஸு போன காசு திரும்பி வாங்க முடியாது இல்லைங்க எடுப்போம் அப்படிப்போம் ஆ எடுத்தோம் சுத்தமாக டோட்டலா ஜீரோ போயிடுச்சு அப்போதான் தெரிஞ்சுக்கிட்டேன் அவர் ஒரு சிஸ்டர் அதுக்கப்புறம் மறுபடியும் போனேன் எல்லாம் போய் சாண்டி கேட்டார் ஆ இதுவரைக்கும் கவலைப்படாத அப்படின்னா அதை மறுச்சு அந்த ஒரே த்ரீ மந்த்ஸ்ல இருக்க ஒரே நான் சந்தோஷமாட்டேன் அதுக்கப்புறம் என்னுடைய கோயில் நான் பசங்களோட வாட்டி போகும்போது ஆல்மோஸ்ட் வயசு தவிரிட்டாரு அப்படி உட்கார்ந்து இருக்கும்போது அதே மாதிரி பத்து நிமிஷம் பேசவே இல்லை அப்படி உட்கார்ந்து சைட்ல கை அப்படி நிற்கிறோம் உட்கார இல்ல நிற்கிறேன் உட்கார அப்படின்னா இருக்காரு அப்படி என்ன பார்த்தார் ஒரு தேர்ட்டி செகண்ட் அப்படி பார்த்துட்டு என் ஒய பார்த்தாரு பார்த்துட்டு குடிஞ்சு மறுபடியும் இது அப்புறம் ரொம்ப தொழில அந்த புரோட்டீன் பவுடர் சாப்பிட்டுருக்கார் சாப்பிடுவோட இவனை எப்படி சமாளிக்கிறேன்னு கேட்டார்

அந்த நான் கதவை தந்து போனதும் முதலடி நமது அடியா இருக்க வேண்டும் எதிரி எதிர்க்கவே கூடாது அது இன்றும் என் மனதில் ஓடிக்கொண்டே இருக்கிறது எல்லா இந்து சந்தன் உங்களுக்கு சொல்றேன் இது இந்த அடி ஞாபகம் இருக்க வேண்டும் நமது அடி முதலடி ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும் அதுபோக நம் மதத்தை எவர் நினைவு பண்ணால் விளாருங்க விடாறிங்க விளாறிங்க அதாவது இந்த விழா உங்களை பேசி உங்களை சந்திச்சத ரொம்ப ரொம்ப எனக்கு சந்தோஷம் அதற்கு ஐயா நம்மளையெல்லாம் வழிநடத்துக்குற ஜி காடசி எனக்கும் எப்பவுமே போன்ல விளைய மாட்டாரு திடீர்னு வந்து வாங்க சொன்னா எனக்கு நான் அன்னைக்கு நைட் ஷூட்டிங் முடிச்சு போன் மூணு கால் பண்ணியிருக்காரு நான் நல்லா தூக்கிட்டு இருந்தேன் எடுக்கல அப்புறம் பார்த்தா என்ன என்னன்னு கேட்டேன் நீங்க உடனே வாங்க அப்படி அதே அதாவது இவரும் கிட்டத்தட்ட கோபாஜி மாதிரி தேதி இந்த பத்தொன்பதாம் தேதி திருப்பூர் வந்துருக்கேன் சரி வேற கவுண்டர் பேச முடியல ஏன்னா இன்னைக்கு அவருக்கு ரத்துல அவரை நம்ம பாக்கணும் இல்லையா சோ எல்லாரும் உங்களை சந்திச்சு நம்ம நன்றி ஐயா கடல்சாயிருக்கு நன்றி மறுபடியும் நான் மீண்டும் சந்திக்கிறேன் ஜெய்ஹிந்த் பாரத் மாதா கி ஜெய்